அண்ணா கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கும்பிடு ஓடுவது தப்பு இல்லைன்னு ஒருத்தர் கால்ல விழுறதுதானே தப்பு ஆர் உதயகுமார் ஐயாவுடைய சரித்திரத்தை நான் சொல்றேன் சசிகலாமா பக்கத்துல இப்படி நிப்பார் சசிகலாமா அப்படி நின்னாங்கன்னா நல்லா நல்லா படம் பிடிச்சிக்கங்க சசிகலாமா அப்படி நின்னாங்கன்னா அப்படியே மூர் அடிக்கு முன்னாடி இப்படி நிப்பார் அந்த போட்டோ வீடியோ நான் காட்டுறேன் இப்படி நிப்பார் இப்படி நிப்படி அப்படி பேசினா கூட அந்த வார்த்தை அதிகமா வந்துடக்கூடாதாமா கால்ல போய் விழுவாங்க அதை விட ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர் எனக்கும் அவருக்கும் அவர் பெரிய மனிதர் ஒரு கட்சியினுடைய தொண்டை சித்தாந்த ரீதியில் எங்களுடைய கட்சிக்கு நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் தமிழகத்திற்கு அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்காக ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகனாக இருக்கக்கூடிய அண்ணாமலை போய் அவருடைய மெமோரியல்ல ஒரு கும்பிடு போட்டு வரணும்னு அதை பெருமையா தானே நான் பார்க்கல இரண்டாவது எங்களுடைய கூட்டணி வாஜ்பாய் ஐந்தாண்டு காலம் இருந்திருக்கிறான் இதே கலைஞர் கருணாநிதி ஐயா என்ன சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தவறான பிரச்சாரம் தமிழகத்தில் செய்யப்படுகிறது அதை உடன்பிறப்புக்கெல்லாம் அதை போய் மக்கள்கிட்ட பேசணும்னு இதே ஐயா தான் சொன்னாங்க அதுக்குள்ள பேச விரும்பலீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்தில் இது போன்ற அரசியல் என்ன சொல்றாங்க கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு நூறு ஆண்டு இருக்கு ஏன் வயசு நாற்பது ஏன்னா வயசே வந்து அவருடைய அரசியல் அனுபவம் கிடையாது அவருக்கு எண்பது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் மட்டுமே பிப்டி இயர்ஸ் டைரக்ட் பாலிடிக்ஸ் முப்பது ஆண்டு காலம் நேரடியாக திரைத்துறையில் எழுதியவர் எத்தனையோ இடத்துல பல இடத்துல கருத்து வேறுபாடுகளை வெளிப்படையாக வைத்தாலும் கூட நூறாவது வருஷத்துல அந்த விழாவில் அங்க போய் ஒரு மரியாதை செய்வதை கூட செய்வதை கொச்சைப்படுத்தணும் தப்பு இன்னைக்கு நான் பல பேர்த்த பத்தி பேசுறேன் அறிஞர் அண்ணா அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அதே மாதிரி நான் கும்பிடு போட்டு வந்திருக்கேன் காரணம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருந்தாங்க இரண்டாண்டு காலம் பணியாற்றினாங்க போராட்டம் செஞ்சிருக்கிறாங்க எங்களுக்கும் அறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கும் கடவுளை பொறுத்தவரை ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகளுக்கு வெளியே வைக்கிறோம் ஆனால் தமிழகத்திற்காக பணி செஞ்சவங்களை போய் நீங்க பார்க்க கூடாதுன்னா எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நான் மரியாதை செய்வேன் அது எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை பத்தி சொல்லவே வேண்டாம் ஒரு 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 மகான் இன்னைக்கு தமிழகத்தில் இதையெல்லாம் ஒரு குற்றமாக அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல போய் கும்புடு போட்டாரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்கன்னா நான் என்ன சொல்றேன் தெரியல காலில் விழுகல இப்படி பேசல கூணி குறுகி நிக்கல மூணடி தள்ளி நிக்கல கம்பீரமாக நடந்து போய் கம்பீரமாக ஆறடி இருக்கக்கூடிய நான் முதுகெலும்பு வளையாம வணக்கம் செலுத்தி விட்டு வந்திருக்கின்றேன் அதற்கு நான் பெருமைப்படுறேன் பெருமை பண்ணி அண்ணா கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு கும்பிடு ஓடுவது தப்பு இல்லைன்னு ஒருத்தர் காலைல விழுறது தப்பு தப்பு ஆர்பி உதயகுமார் சரித்திரத்தை நான் சொல்றேன் சசிகலாமா பக்கத்தில் இப்படி நிற்பார் சசிகலாமா அப்படி நின்னாங்கன்னா நல்லா நல்ல படம் பிடிச்சிக்கோங்களேன் சசிகிலாமா அப்படி நின்னாங்கன்னா அப்படியே மூறு அடிக்கு முன்னாடி இப்படி நிப்பாரு அந்த போட்டோ வீடியோ நான் காட்டுறேன் இப்படி நிப்பார் இப்படி நிப்படி அப்படியே பேசினா கூட அந்த வார்த்தை அதிகமா வந்துடக்கூடாது கால்ல போய் விழுவாங்க அதை விட ஐந்து முறை முதலமைச்சரா இருந்தவர் எனக்கும் அவருக்கும் அவர் பெரிய மனிதர் ஒரு கட்சியினுடைய தொண்டை சித்தாந்த ரீதியில எங்களுடைய கட்சிக்கு நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் தமிழகத்திற்கு அவர் செய்திருக்கக்கூடிய பணிக்காக ஒரு சாதாரண ஒரு விவசாயி மகனாக இருக்கக்கூடிய அண்ணாமலை போய் அவருடைய மெமோரியல்ல ஒரு கும்பிடு போட்டு தானே அதை சிறுமையா பார்க்கல எங்களுடைய கூட்டணி வரும் ஐந்து ஆண்டு காலம் இருந்து இதே கலைஞர் கருணாநிதி என்ன சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தவறான பிரச்சாரம் தமிழகத்தில் செய்யப்படுகிறது அதை எல்லாம் அதை போய் மக்கள்கிட்ட பேசணும்னு இதே ஐயா தான் சொன்னாங்க அரசியல் பேச விரும்பலீங்க இன்னைக்கு தமிழகத்தில் இது போன்ற அரசியல் என்ன சொல்றாங்க கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு நூறு ஆண்டு இருக்கு ஏன் வயசு நாற்பது ஏன்னா வயசே வந்து அவருடைய அரசியல் அனுபவம் கிடையாது அவருக்கு எண்பது ஆண்டு காலம் அரசியல் அனுபவம் மட்டுமே பிப்டி இயர்ஸ் டைரக்ட் பாலிடிக்ஸ் முப்பது ஆண்டு காலம் நேரடியாக திரைத்துறையில் எழுதியவர் எத்தனையோ இடத்துல பல இடத்துல கருத்து வேறுபாடுகளை வெளிப்படையாக வைத்தாலும் கூட நூறாவது வருஷத்துல அந்த விழாவில் அங்க போய் ஒரு மரியாதை செய்வதை கூட அவங்க செய்வதை கொச்சைப்படுத்தணும்னு நினைச்சாங்கன்னா தப்பு இன்னைக்கு நான் பல பேர்த்த பத்தி பேசுறேன் அறிஞர் அண்ணா அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அதே மாதிரி நான் கும்பிடு போட்டு வந்திருக்கேன் காரணம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாங்க இரண்டு ஆண்டு காலம் பணியாற்றினாங்க போராட்டம் செஞ்சிருக்கிறாங்க எங்களுக்கும் அறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கும் கடவுளை பொறுத்தவரை ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகளுக்கு வெளியே வைக்கிறோம் ஆனா தமிழகத்திற்காக பணி செஞ்சவங்களை போய் நீங்க பார்க்க கூடாதுன்னா எப்படி புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் நான் மரியாதை செய்வேன் அது எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்லவே வேண்டாம் ஒரு ஒரு த ஒரு மகான் இன்னைக்கு தமிழகத்தில் இதையெல்லாம் ஒரு குற்றமாக அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்கள் வந்து பத்திரிக்கையாளர் சந்திப்பில் போய் கும்பிடு போட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்கன்னா நான் என்ன சொல்றேன்னு தெரியல காலில் விழுகல இப்படி பேசல கூனி குறுகி நிற்கல மூணடி தள்ளி நிற்கல கம்பீரமாக நடந்து போய் கம்பீரமாக ஆறடி இருக்கக்கூடிய நான் முதுகெலும்பு வளையாமல் வணக்கம் செலுத்திவிட்டு வந்திருக்கின்றேன் அதற்கு நான் பெருமைப்படுறேன் அதுக்கு நான் பெருமை பண்ணிங்கிறேன்